வடிவேலுவால் கெரியரை இழந்ததாக கூறும் பிரபலம் ஒருவர் ஸ்டார் படம் என்னுடைய நிஜ வாழ்க்கையின் பிரதிபலிப்புதான் என்று கூறியிருக்கின்றார். அதாவது சமீபத்தில் kavin நடிப்பில் ஸ்டார் படம் வெளியாகி இருந்தது. இந்த படம் இப்போது வசூலை குவித்து வருகிறது. அந்த வகையில் சினிமாவில் போராடும் இளைஞன் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கின்றான் என்பதுதான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் kathal sugumar நடித்திருந்தார். இவர் அண்மையில் பேட்டி ஒன்றும் கொடுத்திருக்கின்றார். அதாவது ஸ்டார் படம் வெளியானதும் தான் நடித்த காட்சிகள் இணையத்தில் வைரலாகி கொண்டிருக்கிறது. பலரும் தொலைபேசி வாயிலாக தன்னை தொடர்பு கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். மேலும் இந்த படத்தின் இயக்குனர் என்னிடம் கூறினார், அதாவது திறமையுடன் சினிமாவிற்கு வருபவர்களை காலில் போட்டு மிதிப்பதும் திறமை இல்லாதவர்களை கோபுரத்தில் ஏற்றி விடுவதும் தான் வழக்கமாக இருக்கிறது. ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக திறமையுள்ளவர்கள் மேலே வருவார் என்பதை இயக்குனர் கூறினார். இயக்குனர் இளன் வயதில் சிறியவராக இருந்தாலும் இதை உணர்வு பூர்வமாக கூறியிருக்கிறார். காதல் படத்தின் வெற்றியை தொடர்ந்து தனக்கு பட வாய்ப்புகள் அதிகமாக வந்தன. சிலரின் சூழ்ச்சியால் என்னால் சினிமாவில் நிலைத்திருக்க முடியவில்லை. இப்போது மீண்டும் தனக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. ஸ்டார் கதை என்னுடைய கதையுடன் பொருந்தும் என்று kathal sugumar கூறியுள்ளார். இதற்கு முன்னதாக வடிவேலுவை போல் தான் நடித்ததால் என்னை கூப்பிட்டு ஆள் வைத்து அடித்து மிரட்டியதாக கூறியிருந்தார். மேலும் என்னிடம் இனிமேல் அவரை போல் நடிக்க மாட்டேன் என எழுதி கையெழுத்து வாங்கினார் வடிவேலு என்று கூறி பரபரப்பை கிளப்பினார் kathal sugumar.